வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் கைமா தொக்கு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃபேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, மூணு பெரிய வெங்காயத்தை கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். அது நல்லா கொஞ்சம் கலர் மாறின உடனே நம்ம வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு அலசி நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி, அதுக்கப்புறமா வெந்தயக்கீரை ஒரு கட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு தேவை இந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மூணு பெரிய சைஸ் தக்காளி அதையும் மிக்சியில் அடித்து கோரஸாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கேன் சிக்கன் கைமாவை, அது கூடவே எலும்பு எல்லாம் இருக்கும், அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். கைமாவாக கொத்துனதுனால நல்லா கொஞ்சம் நேரம் ஆகும் நல்லா வதங்கிறதுக்கு. நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா பொடி சேர்த்துடலாம். முருங்கைக்காய் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முருங்கைக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், மூணு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, அதாவது தனியாத்தூள், அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் ஊற்ற ஊற்ற வேணாம், அப்படியே நல்லா கலந்து கொடுங்க. இந்த கிச்சனில் சிக்கனில் இருக்கிற அந்த பச்சை வாசனை போகணும், கவுச்சி ஸ்மெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதுக்கு முன்னாடியே ஊற்றி நம்ம வேக வச்சோம்னாக்கா அந்த கவுச்சி ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதனால் பார்த்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போது நம்ம மிக்சி அலசின தண்ணி அதில் சேர்த்துருக்கேன். மொத்தம் நான் மூணு கப்பு தண்ணி சேர்க்குறேன். அதில் ஒரு கப்பு இப்போ சேர்த்துட்டேன். இன்னும் இப்போ நல்லா கொஞ்சம் கொதி வரும்போது இன்னும் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நான் வந்து குக்கரில் வைக்கல, தனி க கடாயில் வைக்கிறேன். வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். பத்து பாதாமு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு பட்டை ஒரு துண்டு, லவங்கம் ஒரு நாலஞ்சு, மூணு ஏலக்காய், அப்புறம் ஜாதிபத்திரி இந்த மாதிரி இருக்கிறது வாசனையாக சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் பொடியாக அரை நல்லா கோரஸாக தண்ணி விடாமல் பொடியாக அரைச்சி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ பாருங்கள், நல்லா கைமா நல்லா வெந்திருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு நான் வேக வச்சேன் மீடியம் ஃப்ளேமில். இப்போ அந்த பொடியெல்லாம் அதை கூட சேர்த்துட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வெந் இதில் வந்து வெந்தயக்கீரை போட்டிருந்தாலும் கஸ்தூரி மேத்தி வந்து கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும்.
இந்த கைமா தொக்கு சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.